அனைவருக்கும் வணக்கம். பந்தல் ராஜாவின் அன்பான வணக்கம். நேற்றைய தினம் எனது பிறந்த நாளை முன்னிட்டு சமூக வலைதளங்கள் வழியாகவும் குறுஞ்செய்தி வழியாகவும் தொலைபேசி வழியாகவும் வேடசந்தூர் தொகுதியில் பிறந்தநாள் நிகழ்ச்சி பிறந்தநாள் நிகழ்ச்சியில் நேரடியாக கலந்து கொண்ட எனது உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய சமுதாய பணியில் எனக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கக்கூடிய தமிழ்குடி மக்கள், நண்பர்கள், உறவுகள் அனைவருக்கும் எனது வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக, பந்தல் ராஜா குடும்பம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்றைய தினம் நிறைய தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு வாழ்த்துக்கள் சொன்னாங்க. பல உறவுகளுடைய தொலைபேசியை தொடர்பை எடுக்க முடியல. அதற்கு எனது மனமார்ந்த வருத்தங்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று சில விரும்பத்தகாத விஷயங்கள் நடைபெற்றது. வாழ்க்கையில வந்து ஒரு சமுதாயம் வேண்டாம், ஒரு தனி மனிதன் இந்த சமூகத்துல எந்திரிச்சு வருவதே மிகப்பெரிய போராட்டம் தான். அந்த காலகட்டத்துல ஒரு சமூகத்தின் எழுச்சிக்காக, ஒரு சமுதாயத்தின் அரசியல் அதிகாரத்துக்காக போராடக்கூடியவர்களை அடக்குவதுதான் அவர்களின் முன்னேற்றத்தை, அவர்களின் நிகழ்வுகளை, அடுத்தடுத்த நிகழ்வுகளை தடுப்பதுதான் அரசியல் அரசியல்வாதிக, அரசியல் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய வேலை. அந்த வேலை நேற்றைய தினம் மிக தெளிவாக பண்ணியிருக்காங்க சில அரசியல் சார்ந்த முக்கிய முக்கியமானவர்கள். என்னன்னா, நேற்றைய தினம் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர்ல என்னுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியை அந்த வேடசந்தூர் வஉசி மக்கள் இயக்க இளைஞர்கள், பெரியவர்கள் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த மண்டபத்துல ஓனர்கிட்ட போய் காவல்துறை ரொம்ப அதிகமா பேசியிருக்காங்க, மிரட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு நான் செல்லக்கூடாது என்று தேனி பெரிய குளத்துல என்னோட வீட்டுக்கு என்னை நிகழ்ச்சிக்கு செல்லாமல் தடுக்கும் விதமாக காவல் நீட்டிப்பில் வைப்பதற்கு காவல்துறை வீட்டுக்கு வந்து வீட்டுக்குள்ள அத்துமீறி என்னோட புகைப்படம், என்னோட குடும்பத்தார், என்னோட மனைவி புகைப்படம், என்னுடைய புகைப்படம்லாம் எடுத்து இந்த வீட்டில தான் பந்தல் ராஜா இருக்காரா, பந்தல் ராஜாவோட வருமானம் என்ன, பந்தல் ராஜாவோட பின்னாடி இருக்கிறவங்க யாரு, எதுக்கு பந்தல் ராஜாவுக்கு பிறந்த நாள் வால் போஸ்ட்லாம் ஒட்டியிருக்காங்க என்ற தேவையில்லாத கேள்விகள் தொலைபேசி கேட்டிருக்காங்க. அதையும் தாண்டி நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த மண்டபத்து ஓனர்கிட்ட போய் நீங்க பந்தல் ராஜா நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுத்திருந்த கொடுத்தால் உங்களுடைய மண்டபத்தை நாங்கள் சீல் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அங்க இருந்த பேனரை காவல்துறையை கிழிச்சிருக்காங்க. அந்த மண்டபத்துல இன்று நடைபெறும் நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டுள்ளது என்று காவல்துறையை எழுதி வச்சிருக்காங்க. காவல்துறை என்பது சட்டத்தையும் சமூக சீர்கேடாக இருக்கக்கூடிய, சமூகத்துக்கு அநீதி நடக்கக்கூடிய ஆபத்துகளை தடுக்கக்கூடிய, அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பு தரக்கூடியதுதான் காவல்துறை. ஆனா யாரோ ஒரு அரசியல் அதிகாரிகள் அழுத்தத்தின் பேர்ல இன்னைக்கு பந்தல் ராஜாவை இவ்வளவு தூரம், பந்தல் ராஜா மீது ஏன் இவ்வளவு தூரம் அகங்காரம் அப்படின்னு தெரியல. இது வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த சமூகம் அரசியல் அதிகாரத்தை வென்றுவிடக் கூடாது, இந்த சமூகம் ஒற்றுமையாக மாறக்கூடாது, இந்த சமுதாயம் முன்னேறக்கூடாது என்று நினைக்கக்கூடிய சில அரசியல்வாதிகளின் அழுத்தத்தின் பேர்ல தான் காவல்துறை இவ்வாறு பண்ணிருக்கு. ஏன்னா காவல்துறைக்கு நம்ம மட்டும்தான் நபரா, முக்கியமான நபரா கிடையாது. அதுலயும் ஒரு சில வேடசந்தூர்ல இருக்கக்கூடிய ச சமுதாய வஉசி மக்கள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பேர்கிட்ட பந்தல் ராஜா வந்து ஒரு மிகப்பெரிய ரவுடி, சமுதாய போராளி இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம மீது ஒரு தவறான பிம்பத்தை உருவாக்கி நீங்க அவங்க அவங்கள கூட்டு வந்து பிறந்தநாள் வச்சா உங்க மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என்ற ஒரு மிரட்டலையும் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக, ஒட்டுமொத்த வெள்ளாளர் மக்கள் சார்பாக நேற்று நடந்த விஷயம் வந்து கண்டிக்கக்கூடிய விஷயம், காவல்துறையோட விஷயம். இந்த காவல்துறைக்கு பின்னணியா இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் சொல்றேன். பெரும்பான்மையா வாழக்கூடிய ஒரு மாவட்டத்துல திண்டுக்கல் மாவட்டமும் ஒன்று. திண்டுக்கல் மாவட்டத்துல எப்பொழுது பந்தல் ராஜா உள்ள வரக்கூடாதுன்னு நீங்க நினைச்சிட்டீங்களோ அன்னைக்கே இந்த பந்தல் ராஜா வெற்றி பெற்று விட்டான். இந்த சமூகம் வெற்றி பெற்று விட்டது. கண்டிப்பாக இனி வருகின்ற காலத்தில் இந்த பந்தல் ராஜாவின் வருகை திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கும் என்பதை ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன். இது ஒட்டுமொத்த தமிழ் குடிகளுக்கும் இந்த ஒரு பதிவை நான் பதிவு செய்கிறேன். எந்த உங்க சமுதாய தலைவர், உங்கள் சமுதாய போராளிகள் உங்கள் சமுதாயத்தின் அதிகாரத்தை நோக்கி, அரசியல் அதிகாரத்தை நோக்கி உங்கள் சமுதாயம் பாதிக்கப்பட்டு விடக்கூடாதுன்னு செயல்படுகிறார்களோ அவர்கள் மீதுலாம் இந்த அரசாங்கம், இந்த காவல்துறை அடக்குமுறை ஏவுவாங்க, கைது பண்ணுவாங்க, தவறான ஒரு பிம்பத்தை உருவாக்குவாங்க. ஒரு இந்த சமுதாயத்துல எத்தனையோ கோடி பேர் இருக்காங்க, அதுலயும் ஒரு நபர் தான் பந்தல் ராஜா. பந்தல் ராஜா குடிசை வீட்டுல வாழ்ந்தா என்ன, கோபுர வீட்டுல வாழ்ந்தா என்ன, இந்த வீட்டுலதான் பந்தல் ராஜா இருக்காங்களா, இந்த பந்தல் ராஜாவுக்கு வருமானம் என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய காரணம் என்ன? இந்த பந்தல் ராஜாவை முடக்குவதற்குண்டான வேலை ஏன்? பந்தல் ராஜா வேடசந்தூர்ல நீங்க த தடுக்காம இருந்திருந்தா ஆஹ் எப்பவும் போல பந்தல் ராஜா வந்து அந்த மண்டபத்துல ஆஹ் என்னோட உறவுகளை சந்தித்து விட்டு கேக்கு விட்டுதான் ஒரு பெரிய விஷயமா, கேக்கு எங்கன்னா வெட்டலாம், கேக்கு வெட்டுறது எங்க நோக்கம் கிடையாது. அங்கு இருக்கின்ற இளைஞர்களுக்கு நல்வழிப்படுத்த வேண்டியிருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல போதை பழக்கங்கள் அதிகமாக இருக்கு, தவறான பழக்கங்கள் அதிகமா இருக்கு. அதுக்கெல்லாம் என்னோட சமுதாய இளைஞர்கள் போயிடக்கூடாது. நம்முடைய சமூகம் ஒரு வரலாற்று படைத்த சமூகம், அனைத்து சமூகத்தையும் நேசித்த சமூகம், ஆன்மீகத்தையும் தமிழையும் வளர்த்த சமூகம். இன்னைக்கு இந்த சமூகத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் எந்த நேரத்திலும் தவறான பாதைக்கு போயிடக்கூடாது, நல்லா படிக்கணும், அரசு வேலைக்கு போகணும். இன்னைக்கு எப்படி ஒரு அதிகார பலத்துல இருந்துட்டு ஆஹ் காவல்துறை நம்மளை ஒடுக்க நினைக்கிறீங்களோ அதே காவல்துறைக்கு நீங்க போகணும். இந்த சமூகத்தை வளர்ந்து வருகின்றவர்களுக்கு உதவி பண்ணுங்க. அந்த காவல்துறை காக்கி சட்டை போட்டு கருப்பு கோட்டை போட்டு இந்த காக்கி இந்த நியாயத்தை நீதியை நிலைநிறுத்துங்க. இந்த சமுதாய தலைவர்களை போராளிகளை காப்பாத்துங்க இளைஞர்கள். இதெல்லாம் இளைஞர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய பதில். நேற்று நான் வந்திருந்தா இந்த வேடசந்தூர் தொகுதியில் இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த வேடசந்தூர் சமுதாய மக்களுக்கு ஒட்டுமொத்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாகவும் ஒட்டுமொத்த வேளாளர் இளைஞர்கள் சார்பாகவும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக வருகின்ற காலத்தில் இந்த வேடசந்தூர் நிக சமுதாய மக்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளும் இந்த சமுதாய மக்கள் வளர்ச்சிக்கு ஒற்றுமைக்கு என்னால் முடிந்த விஷயங்களும் கண்டிப்பாக நான் செய்வேன் என்ற விஷயத்தை தான் சொல்வதற்கு வந்தேன். ஆனா அதற்கு காவல்துறை எவ்வளவு தூரம் ஒரு தடை, முட்டுக்கட்டை, நம்மளை தடுக்க தடுக்க தான் நம்ம வளருவோம். நேற்று அவ்வளவு தூரம் வேடசந்தூருக்குள்ள வந்தா கைது பண்ணுவோம், வேடசந்தூருக்குள்ள வரவே கூடாதுன்னு சொன்ன காவல்துறையை மீறி தான் வேடசந்தூருக்குள்ள வந்தோம். வேடசந்தூர் சகோ இருக்கக்கூடிய தாய்மார்கள், சகோதரிகள், இளைஞர்களை சந்தித்தோம். என்ன ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை இந்த காவல்துறை தடுத்து நிறுத்தி விட்டது. இந்த வேடசந்தூர் தொகுதி வெள்ளாள சமுதாய மக்கள் வந்து நிறைய பேர் வரல, நிகழ்ச்சி நடக்கலன்னு சொல்லிட்டு. ஆனா அதையும் தாண்டி கரூர்ல மிக சிறப்பாக நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்த ஒட்டுமொத்த இளைஞர்களுக்கும் அங்க கலந்து கொண்ட எனது சமுதாய இளைஞர்களுக்கும், முக்குலத்தோர் சமுதாய சகோதரர்களுக்கும், நாடார் சமுதாய சகோதரர்களுக்கும், யாதவர் சமுதாய சகோதரர்களுக்கும், ஆஹ் விஸ்வகர்மா ஆசாரி சமுதாய சகோதரர்களுக்கும், மற்ற சமூக என்னுடைய சகோதரர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளை வந்து நினைத்த உடனே தடுக்க முடியுமா? இல்லை நம்மளோட வளர்ச்சியை தடுக்க முடியுமா? யார் நினைத்தாலும் என் அப்பன் ஈஸ்வரன் நினைத்தால் மட்டும்தான் முடியும். ஈஸ்வரனுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்பொழுது இருக்கு. நெல்லை ஆண்ட நெல்லையப்பருடைய ஆசீர்வாதத்தினால நம்ம இன்னைக்கு சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக, சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக, சமுதாயத்தின் ஒற்றுமைக்காக, இழந்த அரசியல் அதிகாரத்தை மீட்பதற்காக நாம் தொடர்ந்து சமூக பணி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பணிகள் தொடரும். எதற்காக இந்த காணொலினா, ஒரு சமுதாயத்தை முன்னேற்றுவதற்காக நம்ம படுகின்ற கஷ்டங்கள், நமக்கு வருகின்ற இடைப்பாடுகள், தடைகளை இந்த சமுதாய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல் முக்கிய புள்ளிகள் நம்முடைய சமூகத்தை ஒற்றுமை ஆகாம தடுக்குவதற்கு தெளிவா இருக்காங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல, ஆஹ் திராவிட கட்சிகள்ல, தேசிய கட்சியில இருக்கக்கூடிய வெள்ளாள சமுதாய மக்கள் விழிப்புணர்வு அடையுங்க. உங்க சமூகம் எழுச்சி பெற்று விடக்கூடாது. கடைசி வரை நீங்க ஒரு ஒன்றிய செயலாளரோ இல்லாட்டி ஒரு வட்ட செயலாளரோ இல்லாட்டி ஒரு கவுன்சிலராவோ உங்களை வைத்து அவர்கள் வளர்ச்சிக்கு தான் உங்களை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்களே தவிர இந்த சமூகம் வளரக்கூடாது என்பதை தெளிவா இருக்காங்க அரசியல்வாதிகள். அதனால பந்தல் ராஜாவை நேற்றைய தினம் பந்தல் ராஜா நிகழ்ச்சியை தடுத்திருக்கலாமே தவிர இனி வருகின்ற காலத்தில் இந்த சமூகத்தின் எழுச்சியை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. இது வெள்ளாளர் சமுதாயத்திற்கு அதிகப்படியான ஒரு முட்டுக்கட்டை. ஏன்னா இந்த சமூகம் ஒண்ணு சேராது. இந்த சமூகத்தை வந்து ஒடுக்க நினைத்தால் எந்த அரசியல் கட்சிகளும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க என்பதுதான் காவல்துறையோட எண்ணம். இந்த முக்கிய அரசியல் கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்கவங்களா கொஞ்சம் வெளியே வாங்க, சமுதாய பார்வையில சமுதாய பணியை செய்யுங்க. இன்னைக்கு எதுக்காக இந்த சமூகத்தின் மீது, எதற்காக இந்த சமுதாயத்தின் முன்னேற்றத்துக்காக செயல்படக்கூடிய பந்தல் ராஜா மீது இவ்வளவு தூரம் காழ்ப்புணர்ச்சினா, பந்தல் ராஜா தனி மனிதன் மீது காழ்ப்புணர்ச்சி கிடையாது. இந்த வெள்ளாளர் சமுதாயத்தை இந்த பந்தல் ராஜா ஒன்று திரட்டி விடுவானா? ஒரு காவலர் சொல்றாங்க, இந்த பந்தல் ராஜா பின்னாடி இளைஞர்கள் சக்தி அதிகப்படியா அதிக பேரான இளைஞர்கள் இருக்காங்க. அந்த இளைஞர்கள் ஒண்ணு சேர்ந்தா ஏதாவது அசம்பாவிதம் நடந்து விடும். வேடசந்தூர்ல என்ன அசம்பாவிதம் நடக்கும்? இது முடிக்க தவறான வழிக்கு நாங்கள் சென்றது கிடையாது. எங்கள் மக்கள் பாதிக்கப்படும் போது, எங்க மக்கள் மீது அநீதிகள் நடக்கும் போது நாங்கள் இத யாராக இருந்தாலும், அது அரசாக இருந்தாலும், அரசாங்கமாக இருந்தாலும், காவல்துறையாக இருந்தாலும் எதிர்த்து போராடுவோம்.
இன்னைக்கு அதிகப்படியாக தப்பே செய்யாத சமுதாய நிறைய சமுதாயம் தமிழ் குடிகள் இளைஞர்கள் மீது பிசிஆர் வழக்கு, பொய்யான பிசிஆர் வழக்கு பதிவு செய்கிறது. அதற்காக எதிர்த்து போராடுகிறோம். பெண்கள் மீது அதிகப்படியான தாக்குதல், ஆஹ், தவறுகள் நடக்கு, அதுக்காண்டி நாங்க போராடுகிறோம். வெள்ளாளர் சமுதாய மக்களுக்கு இது இந்த காணொலி மூலமா நான் சமர்ப்பணம் செய்கிறேன். எப்பனாலும் காவல்துறை என்பது நம்மளை இந்த சமூகத்தை அடக்குவதாக நினைத்து பந்தல் ராஜாவை அடக்குவார்கள். ஆனா வருகின்ற காலத்தில் இந்த வெள்ளாள சமுதாயம் மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்குவோம். இழந்த அரசியல் அதிகாரத்தை மீட்டெடுப்போம். உங்களுக்கான தலைவர் யார் என்பதை நீங்கள் தெளிந்து அந்த சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக நீங்கள் பின்னோக்கி பின்னாடி வாங்க என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நேற்றைய தினம் நிறைய உறவுகளோட தொலைபேசி என்ன என்னால் எடுக்க முடியல. முக்கியமான அரசியல் கட்சியில் உள்ள அனைத்து சமுதாய சகோதரர்களும் தொலைபேசி மூலமா வாழ்த்து சொன்னாங்க. சில பேருடைய தொலைபேசி எண் என்னால் எடுக்க முடியல. அதுக்கு என்னோட முதல்கண் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற சமுதாய தலைவர்களும் வாழ்த்து சொன்னாங்க. பந்தல் ராஜாவுடைய ஒரே லட்சிய பாதை இந்த வெள்ளாளர் சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்த வேண்டும், வேளாளர் சமுதாயத்திற்கான உரிய அங்கீகாரம், பிரதிநிதித்துவம், இழந்த அரசியல் அதிகாரத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் பந்தல் ராஜாவின் லட்சியம், செயல்பாடு. அதற்கு உண்டான செயலில் நம்ம களத்துல இறங்கி வேலை பார்ப்போம். அனைத்து சமுதாயத்தையும் நாங்க நேசிக்கிறோம். வெள்ளாளர் சமுதாயத்தின் சமுதாயத்தை சுவாசிக்கிறோம். என்னைக்கும் எந்த சமுதாயத்திற்கும் எதிராக எங்களுடைய செயல்பாடு இருக்காது என்பதை தெளிவாக கூறிக்கொண்டு என்னோட சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக ஒற்றுமைக்காக மட்டும்தான் எங்களுடைய செயல்பாடு இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு காவல்துறையோட செயல் நேற்றைய செயல் மிகப்பெரிய வன்மையாக கண்டிக்கக்கூடிய செயல். ஏதோ ஒரு அரசியல் பிரமுகர்களின் அதிகாரிகளின் அழுத்தத்தின் பேர்ல நீங்க நேற்று அடக்கிட்டீங்கன்னு நினைக்கலாம். நேற்று நீங்க அடக்கலாம், நேற்று எங்களை தூண்டி விட்டுருக்கீங்க என்பதுதான் மறுதளிக்க முடியாத உண்மை என்பதை இந்த நேரத்துல நான் கூறிக்கொள்கிறேன். எங்களுடைய சமுதாய பணி மிக வீரியமாக தொடங்குவோம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எங்கள் இனத்துக்கான பிரதிநிதித்துவத்தை நாங்க யாருன்னு காட்டுவோம். பெரும்பான்மையாக வாழக்கூடிய தொகுதியில எங்களுடைய சமுதாயத்தின் உறவுகளுக்கு முக்கியத்துவத்தை வழங்க வேண்டும் என்பதுதான் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கும். நன்றி. வெள்ளாளரும் வேளாளரும் ஒன்றுதான் என்றும் அனைத்து சமூகத்தையும் நேசிக்கக்கூடிய அந்த வேளாளர் சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக ஒற்றுமைக்காக என்றும் எங்களோட சமுதாய பணி தொடரும்.